அவர் அதை அப்படியே பாட்டியிடம் சொல்ல அனுராதாவிற்கு அந்த புது சிஇஓ மீது கோபம் கோபமாக வந்தது. இப்போது அவரின் முன்னால் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் பாக்கி இருந்தது. இப்பொழுது அனுராதா பாட்டிக்கு சந்தனாவை தவிர வேறு சாய்ஸ் இல்லை. அந்த நேரத்தில் சந்தனா திலகாவுடன் சேர்ந்து ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய போன் அடிக்க அதில் வந்த பாட்டியின் பெயரை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். என்னாச்சு சந்தனா, ஏன் போன் அட்டன் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருக்க? திலகா கேட்கவும் சந்தனா டிஸ்பிளேவில் வந்த பாட்டியின் பெயரை காண்பித்தாள். இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் யோசனையுடன் பார்த்து கொள்ள, ஸ்பீக்கர்ல போடு என்று திலகா கூறினார். போனை ஆன் செய்து ஸ்பீக்கரில் வைத்த சந்தனா, சொல்லுங்க பாட்டி என்றாள். ஆப்போசிட் சைடில் கேட்ட பாட்டியின் வாய்ஸில் வழக்கத்தை விட கூடுதல் சாஃப்டன்ஸ் தெரிந்தது.
சந்தனா, உன்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கலான்னு தான் கால் பண்ணேன்
என்று அவர் கூற சந்தனாவின் புருவங்கள் உயர்ந்தது. என்ன, பாட்டியோட நம்பர் யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா? வாய்ஸ் இவ்வளோ பணிவா வருது, ஹெல்ப்னு வேற கேட்குறாங்க. இது வரைக்கும் இதை செய் இப்படி செய் அப்படின்னு ஆர்டர் போட்டு தானே உங்களுக்கு பழக்கம். அவள் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே குறுக்கே புகுந்தார் திலகா. அத்தை, என்ன உதவின்னு பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க செய்யின்னு சொன்னா சந்தனா மறுவார்த்தை பேசாம செய்ய போறா என்று அவசரமாக கூறிய திலகாவை முறைத்தாள் சந்தனா. அதன் பிறகு எதுவும் பேசாமல் அமைதியாக பாட்டி சொல்வதை கவனித்தாள்.
அது ஒன்றும் இல்லை, தியானா மீடியாவோட பேச போகிற டீல் பற்றின விஷயந்தான். போன தடவை மாதிரியே இந்த தடவையும் அந்த வேலையை சந்தனா கிட்டேயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு போய் அவங்கள நேரில் பார்த்து பேச வேண்டியிருக்கும்.
பாட்டி கவனமாக கார்த்திகை இதில் இழுக்காமல் பேசினார். அப்போதுதான் சந்தனாவிற்கு முதல் நாள் நைட் ஹரிஷ் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. திலகா ஏதோ சொல்ல வரும் முன் அதை தடுப்பது போல கை நீட்டிய சந்தனா, சாரி பாட்டி, நீங்க இந்த வேலையை ஏற்கனவே கார்த்திக் கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ இடையில திரும்பவும் நான் உள்ள வந்தா அது சரியா வராது. அந்த டீலை நான் ஃபஸ்ட் டைம் ஓகே பண்ணிட்டு வந்தப்போ கூட அதில் பாதி கிரெடிட்ஸ் கார்த்திக்கு கொடுக்கணும்னு நீங்களே சொன்னீங்க. இந்த தடவை அந்த மாதிரி பாதிலாம் வேண்டாம், முழு கிரெடிட்ஸையும் கார்த்திக்கே எடுத்துக்கிட்டோம். எனக்கு அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பாட்டி, நான் ஃபோனை வச்சிட்றேன் என்று கூறிவிட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டாள். திலகா நம்ப முடியாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தார். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு சந்தனா? இப்படி என்ன முட்டாள்தனம் பண்ணேன்னு உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? பாட்டி கொடுத்த ஆஃபரையே செய்ய முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்க. அவங்க நினைச்சா நம்மளை என்ன வேணா பண்ண முடியும்னு உனக்கு தெரியாதா என்று கோபத்துடன் கத்தினார். ஷ், அம்மா, நாம கடையில் இருக்கோம், எதுக்கு இப்படி கத்துறீங்க சொன்ன சந்தனா அதற்கு மேல் தன் அம்மாவை கண்டுகொள்ளாமல் போனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். அவர்கள் வாங்கிய பொருள்களுக்கு இன்னும் பில் போடாமல் இருந்ததால் திலகாவால் அவள் பின்னால் போக முடியவில்லை. இவளுக்கு ஏதோ கிறுக்கு தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், இப்பெல்லாம் அவ இஷ்டத்துக்கு ஏதேதோ பண்றா நினைத்த திலகா கோபத்தில் கால்களை தரையில் உதைத்தார்.
வெளியே வந்து அங்கு கிடந்த ஒரு பெஞ்சில் ஆசுவாசமாக உட்கார்ந்த சந்தனா ஹரிஷுக்கு ஒரு மெசேஜை எழுதி அனுப்பினாள். அப்போது ஹரிஷ் தீபக்குடன் ஃபோன் பேசிக் கொண்டிருந்தான்.
பாஸ், நீங்கள் மதியம் என் கூட லஞ்சு சாப்பிட வரணும். நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன்
என்றான் எதிர்முனையில் இருந்த தீபக். தீபக், நான் உன் கூட லஞ்ச் சாப்பிட வரேன், பட் ஒன் கண்டிஷன். நீயும் ஐரா மாதிரியே என்னை பேரை சொல்லி கூப்பிடு. இந்த வாங்க போங்கெல்லாம் இல்லாமல் நார்மலாக பேசணும். நீ இப்படி பாஸ்னு கூப்பிடும்போது அது நமக்குள்ளே இருக்கிற டிஸ்டன்ஸை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கு என்றான் ஹரிஷ். அதை கேட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த தீபக்,
ஓகே ஹரிஷ்
என்று தயக்கத்துடன் கூறினான். வெரி குட், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. நான் ஷார்ப்பாக ஒன் தேர்ட்டிக்கு நான் அங்கே இருப்பேன் சொல்லிவிட்டு ஃபோனை வைத்த ஹரிஷ் சந்தனாவிடமிருந்து வந்த மெசேஜை பார்த்தான். பாட்டி இப்போ தான் கூப்பிட்டுருந்தாங்க. தியானா மீடியாவோட டீல் பேசுகிற பொறுப்பை என்னை ஏற்றுக்க சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அடுத்து நான் என்ன செய்யறது என்று சந்தனா அனுப்பியிருக்க ஹரிஷ் மெதுவாக சிரித்தான். பரவாயில்லையே, இவன் நாம சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா என்று நினைத்தவன், don't worry, அவங்க சீக்கிரமாகவே திரும்பவும் உன்னை கூப்பிடுவாங்க. பட் பர்சனலாக உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்குற வரைக்கும் நீ அங்கே டீல் பேச போகிறதுக்கு ஒத்துக்காத என்று பதில் அனுப்பினான். அதன் பிறகு ஹரிஷ் தன்னுடைய ஸ்கூட்டரில் தீபக்கின் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றான். இப்போதைக்கு அவனுக்கு ஸ்கூட்டர் தான் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஹரிஷ் அனுப்பிய மெசேஜை பார்த்த சந்தனா கொஞ்சம் ரிலாக்ஸாக உணர்ந்தாள். ஹோட்டலுக்கு வந்த ஹரிஷ் அங்கு ஏற்கனவே தீபக் அவனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பதை பார்த்தான். ஹாய் ஹரிஷ், have a seat என்ற தீபக் ஹரிஷ் உட்கார்ந்ததும் தனக்கு பின்னால் இருந்த ஆளை பார்த்து தலையசைத்தான். தீபக்கின் அசிஸ்டன்டான அந்த நபர் ஒரு மூடிய ட்ரேயை அவர்கள் முன் வைத்துவிட்டு நகர்ந்து நின்று கொண்டான். தீபக் அந்த மூடியை திறந்து உள்ளிருந்து ஒரு சிறிய வெல்வெட் பெட்டியை வெளியே எடுத்தான். அவனுடைய நடவடிக்கைகள் பார்ப்பதற்கு கொஞ்சம் மிஸ்டீரியஸாக இருந்தது. அந்த பெட்டியை ஹரிஷிடம் கொடுத்த தீபக், இது உனக்காகவே ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணேன். என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப வேல்யூபிளான ஒன்று. இதை கிட்டத்தட்ட டூ இயர்ஸாக பாதுகாத்துட்டு வரேன் என்று கூறினான். தீபக், நீ ஆல்ரெடி எனக்கு ஒரு வண்டர்ஃபுல் கிஃப்டை கொடுத்துருக்க. இதுக்கு மேலே நான் எதையும் வாங்குறதா இல்லை சிரித்துக்கொண்டே சொன்ன ஹரிஷ் அந்த பாக்ஸை தீபக்கின் பக்கமே தள்ளினான். அதற்கு தலையை அசைத்து மறுப்பு தெரிவித்த தீபக், இந்த பொருள் இப்போ எனக்கு யூஸ் இல்லை, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். பட் நீ தான் கொஞ்சம் வீக்காக தெரிஞ்ச. உனக்காக தான் நான் இதை ரெடி பண்ணவே சொன்னேன். அதுக்குள்ளே நீ காணாமல் போயிட்டதால் கொடுக்க முடியல. இப்போ ஒரு வழியாக இதை உன்கிட்ட கொடுக்க முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றான். பேசிக்கொண்டிருக்கும் போதே தீபக்கின் ஃபோன் அடித்தது. அதை எடுத்து காதில் வைத்து எஸ் என்று கூறியவனின் ரியாக்ஷன் போக போக தீவிரமாகியது. பேசி முடித்ததும் ஹரிஷை பார்த்த தீபக், சாரி ஹரி, இந்த ஃபுட்டை நீ தனியாக தான் சாப்பிட வேண்டியிருக்கும். எனக்கு ரொம்ப எமர்ஜென்சியான வேலை வந்திருக்கு. அப்புறம் ப்ளீஸ் இந்த கிஃப்டை நீ கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். இது ஒரு ஏர்லி பர்த்டே ப்ரெசண்ட்டாக நினச்சிக்கோ என்று பணிவாக கேட்டான். சரி என்று கூறி சிரித்த ஹரிஷ், எனக்கு புரியுது தீபக், நீ போய் உன்னோட வேலையை பாரு. இந்த கிஃப்ட்டுக்கும் ரொம்ப thanks என்றான். சாரி, இப்படி பாதியிலே விட்டுட்டு போறேன்னு என்ன தப்பாக நினச்சிக்காத.
நாம ஃப்ரீயா இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் சொன்ன தீபக் அங்கிருந்து வேகமாக கிளம்பி போனான். ஹரிஷ் டேபிள் மேல் இருந்த குட்டியான அந்த பாக்ஸை எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான். ஹோட்டலில் அவனுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த லஞ்சை சாப்பிட்டுவிட்டு நேராக வீட்டிற்கு சென்றான் ஹரிஷ். அங்கே போனதும் குளித்துவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் செய்தவன் தீபக் கொடுத்த அந்த குட்டி பாக்ஸை எடுத்தான். ஹரிஷ் அந்த பாக்ஸை திறந்தவுடன் ஒரு டிஃப்ரெண்டான ஸ்மெல் அந்த ரூம் முழுக்க பரவியது. இது என்ன, இதோட ஸ்மெல்லே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு யோசித்தவனுக்கு தன் கண்முன் இருப்பதெல்லாம் முன்பை விட கிளியராக தெரிவது போல இருந்தது. அந்த வெல்வெட் பாக்ஸின் நடுவில் ஒரு சின்ன மார்பிள் கலரில் ஒரு மாத்திரை இருந்தது. அது ஒரு பீன்ஸ் விதை சைஸில் இருக்க ஹரிஷுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. இதை கொடுக்கும்போது தீபக் ஏதோ சொன்னானே, ஆ ஞாபகம் வந்துருச்சு, நான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன், அதனால் எனக்கு இது தேவைப்படும்னு சொன்னான். ஆனால் இந்த குட்டியூண்டு மாத்திரை நிஜமாவே என்னை ஸ்ட்ராங் ஆக்க முடியுமா? இதை கேட்டதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த விஷயத்தில் தீபக்கை யாராவது ஏமாத்திட்டாங்களோ என்று நினைத்தான். ஆமாம், இதை ரெடி பண்ண வேற டூ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னான். அப்படின்னா இது ஏதோ எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருக்குமோ? இப்போ இதை என்ன பண்ணுறது, சாப்பிடலாமா வேண்டாமா? ஹரிஷுக்கு கேள்விக்கு மேல் கேள்வியாக எழுந்தது. எப்படியும் தீபக் நமக்கு தப்பாக எதையும் செய்ய போகிறதில்ல, நம்ம சாப்பிடுவோன்னு நம்பி கொடுத்துருக்கான், பேசாமல் வாயில போட்டு முழுங்கிடலாமா என்று நினைத்த ஹரிஷை அதிலிருந்து வந்த ஸ்மெல் கவர்ந்து இழுக்க கடைசியாக அந்த மாத்திரையை சாப்பிடுவது என்று முடிவு செய்தான். அதை வாயில் போட்டவன் தண்ணீரை எடுத்து குடிப்பதற்கு முன்பாகவே அந்த மாத்திரை உருகி அவன் தொண்டைக்குள் செல்வதை உணர்ந்தான். என்னடா அது, பொதுவாக மாத்திரை சாப்பிட்டா அது பவுடர் மாதிரி தானே கரையும், இது என்னமோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவசரப்பட்டு வாயில போட்டுட்டோமோ நினைக்கும் போதே அவனுக்கு கவலையாக இருந்தது. என்னதான் தீபக் அவனுடைய நம்பிக்கையான நண்பனாக இருந்தாலும் அந்த மாத்திரையை நினைத்து ஹரிஷுக்கு சந்தேகமாகத்தான் இருந்தது. ஒருவேளை இந்த மாத்திரை நம்மளை கொன்னுருமா? இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் இருக்கா? பேசாம ஏதாவது பண்ணி உள்ள போன மாத்திரையை வாமிட் பண்ணிடலாமா என்று ஹரிஷ் கண்டபடி யோசித்துக் கொண்டிருக்க திடீரென்று அவனுக்கு வயிறு வலிக்க ஆரம்பித்தது. அப்படியே உடம்பு முழுவதும் சில் என்றாகி ஒரு ஐஸ் கட்டியை போல இருந்தது. தமிழ் சினிமாக்களில் ஹீரோயினை சுவிட்சர்லாந்தின் ஐஸ் கட்டி மலைகளுக்கு இடையில் கிளாமரான ட்ரெஸ்ஸில் டான்ஸ் ஆட விடும்போது அவர்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்தது அவனுக்கு. பிறகு அப்படியே கண்கள் சுழற்றி கொண்டு வர மயங்கி தரையில் விழுந்தான் அவன். ஹரிஷ் திரும்பவும் கண் விழித்த போது கிட்டத்தட்ட சாயந்தரமாகி இருந்தது. என்ன இப்படி ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குது? யோசித்துக் கொண்டே எழுந்தவன் அந்த ஸ்மெல் தன் உடலில் இருந்துதான் வருகிறது என்பதை உணர்ந்தான். கைகளில் ஏதோ வித்தியாசமான ஃபீல் வர முகத்திற்கு நேராக நீட்டி பார்த்தான். அவனுடைய கைகளில் மட்டுமல்ல, உடல் முழுவதுமே லைட்டான எல்லோ கலரில் ஒரு பிசுபிசுப்பான திரவம் ஒட்டி இருந்தது. அது அவனுடைய ட்ரெஸ்ஸையும் நனைத்திருந்தது. என்ன கொடுமடாது, பார்க்கவே பயங்கரமா இருக்கே. டேய் தீபக், அப்படி என்ன கருமத்தரா எனக்கு கொடுத்து தொலைச்ச என்று தீபக்கை திட்டியவன் வேகமாக எழுந்து பாத்ரூமிற்குள் ஓடினான். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக தேய்த்து குளித்தவன் மறுபடியும் ட்ரெஸ் மாற்றிக்கொண்டான். அவன் படுத்திருந்த இடத்திலும் அந்த பிசுபிசுப்பான திரவம் ஒட்டியிருக்க அந்த தரையை அழுத்தி துடைத்தான். என்ன செய்தாலும் அந்த ஸ்மெல் அப்படியே இருக்க ஒரு பாட்டில் ரூம் ஃப்ரெஷ்னரை மொத்தமாக காலி செய்தான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் மிச்சம் இருக்கத்தான் செய்தது. போச்சு, சந்தனாவும் அவளோட அம்மாவும் வந்தாங்கன்னா நான் தான் ஏதோ பண்ணி வச்சுட்டேன்னு தப்பாக நினைப்பாங்க. இந்த டேப்லெட் எனக்கு ஹெல்ப் பண்ணும்னு தீபக் சொன்னது நம்புற மாதிரியே இல்லை. இது எனக்கு தேவையில்லாத வம்பை தான் கொண்டு வந்து விட போகுது. இதை சாப்பிட்ட உடனே எனக்கு பயங்கரமாக வயிறு வேற வலிச்சுது, மயக்கம் வந்துச்சு, ரூம் ஃபுல்லாக இப்படி ஸ்மெல் வேற அடிக்குது. அவ்வளோதான், இன்னும் வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கான்னு வேற தெரியல. புலம்பிக்கொண்டே ஹரிஷ் அந்த ரூமை மறுபடியும் ஒரு முறை கிளீன் செய்தான். அப்போது திலகாவும் சந்தனாவும் வீட்டிற்கு திரும்பி வந்தார்கள். கொஞ்சம் கடுகடுப்பான முகத்தோடு உள்ளே வந்த திலகா, என்ன ஹரிஷ் சமைச்சிட்டியா என்று கேட்டார். ரெண்டு மூன்று தடவை சத்தமாக இருமிய ஹரிஷ், அத்தை எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் சமைக்கல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாம வெளியில சாப்பிட்டுக்கலாமா என்றான். அவனை மேலும் கீழுமாக பார்த்த திலகா, உன்னை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, முன்னை விட நல்லா பளிச்சுன்னு தெம்பாதான் தெரிகிற, என்ன சமைக்காம இருக்கிறதுக்கு சாக்கு சொல்றியா? நாள் ஃபுல்லாக வீட்டில் சும்மா இருக்க, ஆனால் சமைக்கிறதுக்கு மட்டும் நேரம் இல்லையா என்று கேட்டார். திலகா பேசியதை கேட்டதும் சந்தனா முகத்தை சுளித்தாள். என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? அதான் ஹரி உடம்பு முடியலன்னு சொல்றான்ல, அப்புறமும் சந்தேகமா பேசிட்டு இருக்கீங்க என்று கூறியவள் ஹரிஷின் பக்கம் திரும்பி, இப்போ எப்படி இருக்க ஹரி என்று அக்கறையுடன் கேட்டாள். இப்போ பரவாயில்ல சந்தனா, நான் வேணா கொஞ்ச நேரத்தில் சமைச்சிட்றேனே என்றான். இல்லை வேண்டாம், ஆக்சுவலாக நானே எனக்கு வெளியில் சாப்பிட போகலாங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன். இங்கே பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதில் ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நைட்டுக்கு நாம் எல்லாரும் அங்கே போகலாம் என்றவள் ரூமிற்கு வர சொல்லி ஹரிஷுக்கு கஞ்சாடை காட்டினாள். ஆல்ரெடி சந்தனா அவனுக்கு சப்போர்ட் செய்ததிலேயே சந்தோஷமாக இருந்த ஹரிஷ் அவள் கஞ்சாடை காட்டியவுடன் வேகமாக அவள் பின்னால் சென்றான். எதுக்கு கூப்பிட்றா? பாட்டிக்கிட்டே இருந்து திரும்பவும் ஏதாவது ஆஃபர் வந்திருக்குமோ, அதை பற்றி டவுட் கேட்கறதுக்கு தான் கூப்பிட்றான்னு நினைக்கிறேன் என்று யோசித்துக்கொண்டே உள்ளே வந்தவனை நிமிர்ந்து பார்த்தாள் சந்தனா. அவசரமாக அவன் பக்கத்தில் வந்தவள் ஹரிஷின் கழுத்து கன்னம் என கை வைத்து பார்த்தாள். சூடு குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நிஜமாவே இப்போ பரவாயில்ல தானே? ஆனால் ஹரி, அம்மா சொன்ன மாதிரி உன் முகம் முன்னை விட ரொம்ப பிரைட்டாக தான் இருக்கு என்றாள். என்ன ரெண்டு பேரும் இதையே சொல்கிறாங்க என்று நினைத்த ஹரிஷ் அங்கிருந்த கண்ணாடியில் தன்னை திரும்பி பார்த்தான். உண்மையிலேயே அவர்கள் சொன்னது போல அவனுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் வந்திருந்தது. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல ஹரி. இப்போ பாரு, அம்மா முன்னாடி தேவையில்லாமல் உனக்கு சங்கடம். இனிமே இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராமல் பார்த்துக்கோ. உன்னை யாராவது இன்சல்ட் பண்ணி பேசினா என்னால் பார்த்து சும்மா இருக்க முடியல, மனசுக்கு வேற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ என்றாள். ஓகே, இனிமே நான் கொஞ்சம் கவனமாக இருக்கேன் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை பார்த்து திருப்தியாக சிரித்தாள். இன்னும் டூ டேஸில் பாட்டிக்கு பர்த்டே வருது, அதுக்கு ஏதாவது கிஃப்ட் வேற வாங்கணும். உனக்கு ஏதாவது நல்ல ஐடியா இருக்கா? வாங்கி வந்த திங்ஸை எடுத்து வைத்துக்கொண்டே சந்தனா கேட்க ஹரிஷ் அவளை ஏக்கத்துடன் பார்த்தான். நீ கூட அந்த விஷயத்தை மறந்துட்டல்ல சந்தனா என்று வருத்தத்துடன் நினைத்தான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.